Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் பெரிய பெரிய வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு கமெண்ட் வந்து நான் பார்த்துருந்தேன். அதில் என்ன சொல்லியிருந்தாங்க அந்த சிஸ்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் உங்களை நம்பி தான் சிஸ்டர் நான் இந்த ரெமிடி வந்து எடுக்கிறேன், எனக்கு வந்து நான் நம்பிக்கையாக எடுக்கிறேன், எனக்கு வந்து ஒர்க் ஆகணும் அப்படின்ற மாதிரி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நான் கண்டிப்பாக ஒர்க் ஆகும், பயப்படாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். அது என்ன ரெமிடி? அதே மாதிரி இப்போ நீங்கள் சீட் சைக்கிள் ஃபாலோ பண்ணாட்டியும் பரவாயில்ல, இந்த ஒரு சீடை வந்து நீங்கள் மாதம் 30 நாளும் டெய்லி எடுங்க. நீங்கள் சீட் சைக்கிளிங் இல்லாட்டியும் இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணும். ஸோ அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எள்ளு. இந்த எள்ளு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு எள்ளு சாப்பிட்டா பீரியட்ஸ் ஆகிடும், குழந்தை தங்காது, அபார்ஷன் ஆகிடும், அந்த மாதிரிலாம் நினச்சிட்ருப்பாங்க. நானுமே ஒரு காலத்தில் அந்த மாதிரி தான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் கிடையாது. எள்ளு வந்து ரொம்ப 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 நல்லது, குழந்தை தங்குறதுக்கு நல்லது, பாசிட்டிவ் ஆகிறதுக்கு நல்லதுன்னு சொன்னால் நம்ப முடியுதா? உண்மையிலே எள்ளு வந்து அவ்வளோ அவ்வளோ நல்லது. நீங்கள் இன்னும் எவ்வளோ வேணாலும் சர்ச் பண்ணி பாருங்கள். நிறைய கூகுள், ChatGPT நிறையா வந்திருக்குல்ல, நீங்கள் நிறைய சர்ச் பண்ணி பாருங்கள். எள்ளு வந்து அவ்வளோ நல்லது. ஃபெர்டிலிட்டிக்கு ட்ரை பண்ணுற பெண்களுக்கு தாராளமாக எடுக்கலாம். எள்ளு எடுக்கிறதுனால எந்த பிரச்சனையுமே வராது. எதனால இது நல்லதுன்னு தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் பயம் இல்லாமல் எடுப்பீங்கள்ல. எள்ளு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஹார்மோனுக்கு ரொம்ப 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 உடம்புல வந்து இந்த irregular periods, PCOD, hormone imbalance இருக்கிறவங்களுக்குலாம் இந்த எள்ளு எடுக்கும்போது அவங்களோட ஹார்மோன்ஸ் எல்லாம் பேலன்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். எள்ளில் பார்த்தீங்கன்னா ஈஸ்ட்ரஜனும் இருக்குது, ப்ரொஜெஸ்ட்ரானுக்கும் ஹெல்ப் பண்ணும். ஸோ ஈஸ்ட்ரஜன் இருக்கும்போது அந்த கருமுட்டை வளர்கிறதுக்கு, ஓவுலேஷன் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ப்ரொஜெஸ்ட்ரான் இருக்கனால அது இம்ப்ளான்டேஷன் ஆகிறதுக்கும், பேபி தங்குறதுக்கும், ப்ரெக்னென்சி ஸ்ட்ராங் ஆகிறதுக்கும் ரொம்ப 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 ஹெல்ப் பண்ணும். ஸோ ஹார்மோன் இம்பேலன்ஸ் இருக்கவங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரியே கருமுட்டை வளர்ச்சிக்கு ஹெல்ப் பண்ணும். அது போக எள்ளில் நிறைய சத்து இருக்குது. அயன் இருக்குது, ஜிங்க் இருக்குது, விட்டமின் இருக்குது, கால்சியம் இருக்குது, இந்த மாதிரி நிறைய சத்துக்களும் இருக்குது. அதுவும் கருமுட்டை வளர்கிறதுக்கு ரொம்ப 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 ஹெல்ப் பண்ணும். இந்த ஜிங்க்கெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான சத்து. மட்டன் சூப்பு, மட்டன்லாம் சாப்பிடணும்னு சொல்கிறாங்கல்ல, அதெல்லாம் பார்த்திங்கன்னா அதில் ஜிங்க் இருக்கனால தான் அந்த எலும்பு, மட்டன் எலும்பெல்லாம் நல்லதுன்னு சொல்கிறது. அதே சத்து இந்த எள்ளுலையும் பார்த்திங்கன்னா நிறைய இருக்குது. குட் ஃபேட் இருக்குது, நல்ல கொழுப்பு வந்து எள்ளில் இருக்குது. அதே மாதிரியே நீங்கள் எள்ளை வந்து ரெகுலராக எடுக்கும்போது உங்களுக்கு ரத்த ஓட்டம் உடம்புல இன்க்ரீஸ் ஆகும். அதில் ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. ஸோ ரத்த ஓட்டம் இன்க்ரீஸ் ஆகும்போது உங்களுக்கு கர்ப்பப்பை, ஓவரிஸ் எல்லாத்துலேயுமே நல்ல ரத்த ஓட்டம் இருக்கும்போதும் உங்களுக்கு ஓவுலேஷன் ஆகிறது, இம்ப்ளான்டேஷன் ஆகிறது எல்லாமே நடக்கும். ஆன்டி ஆக்சிடென்ட்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். எக்ஸசைஸ் பண்ணணும், யோகா பண்ணணும்னு சொல்கிறதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் இந்த ரத்த ஓட்டம் அதிகரிக்கிறதுக்கு தான். இந்த எள்ளு பார்த்திங்கன்னா அதுக்கும் ஹெல்ப் பண்ணும். நிறைய சத்து இருக்குது. எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். இன்னும் நிறைய எள்ளில் நிறைய சத்து இருக்குது. ஸோ நீங்கள் எள்ளு வந்து ஹார்மோன் தவிர்த்து உங்கள் உடம்புக்கும் நிறைய நல்லது பண்ணும். கருமுட்டை வளர்ச்சிக்கும் அது ரொம்ப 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 ஹெல்ப் பண்ணும். ஸோ எள்ளு வந்து தாராளமாக எடுக்கலாம். அப்போ எள்ளு சாப்பிட்டா ஏன் பீரியட்ஸ் வந்துடும்னு சொல்கிறாங்க அப்படின்னு ஒரு கேள்வி வரும்ல. ஏன்னா ஒருத்தவங்க ஒன்று சொல்கிறாங்கன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கும்ல. ஸோ எள்ளு சாப்பிட்டா ஏன் பீரியட்ஸ் வரும்னு சொல்லணும்னா, எள்ளு சாப்பிட்டா பீரியட் வரும். எப்போ வரும்னா உங்களுக்கு குழந்தை அந்த மாதம் தங்கலைன்னா தான் பீரியட் வரும். நான் என்ன சொல்கிறேன்னு புரியுதா உங்களுக்கு? இப்போ உங்களுக்கு ஓவுலேஷன் ஆயிருக்கு, அந்த மாதத்தில் வந்து நீங்கள் கான்டாக்டில் இல்லை, உங்களுக்கு ஆனால் தள்ளி போகுது, 4 ஹார்மோன் பிரச்சனைனால தள்ளி போகுது. அப்போ நீங்கள் எள்ளு சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு பீரியட் வர்றதுக்கு ஹெல்ப் பண்ணும். இல்லைனா நீங்கள் கான்டாக்டில் இருந்திருக்கீங்க, குழந்த ஃபார்ம் ஆகலை, அப்போ தள்ளி போகுது, நீங்கள் எள்ளு சாப்பிட்டா உங்களுக்கு பீரியட்ஸ் வரும். நீங்கள் கான்டாக்டில் இருந்திருக்கீங்க, உங்களுக்கு குழந்த தள்ளி இருக்குது, இது உங்களுக்கு குழந்த தங்கி இருக்குது, ஸோ பேபி வந்து ஓவலேஷனில் ஃபார்ம் ஆகிருக்கு, இப்போ நீங்கள் எள்ளு சாப்பிட்டீங்கன்னா பீரியட் வருமானா வராது. ப்ரெக்னன்சி ஸ்ட்ராங் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ எள்ளு சாப்பிட்டா பீரியட்ஸ் வருன்றது உண்மை. ஆனால் அது குழந்தை தங்காதவங்களுக்கு தான் பீரியட்ஸ் வரும். குழந்தை தங்கி இருந்துச்சுன்னா அது ஸ்ட்ராங் ஆக்க தான் ஹெல்ப் பண்ணும். ஸோ எள்ளு வந்து தாராளமாக எடுக்கலாம். அதே மாதிரி எள்ளு சாப்பிட்றது உடம்புக்கு சூடு அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. எள்ளு மட்டும் கிடையாதுங்க, எந்த seed சாப்பிட்டாலுமே உடம்புக்கு வந்து அது டைஜஷனுக்கு நமக்கு உடம்புக்கு வந்து டிஸ்கம்ஃபர்ட்டாக இருக்கும். ஸோ அப்போம்போது நமக்கு வயிறு வலி இதெல்லாம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை தான் பாடி சூடு, உடம்பு சூடுன்னு சொல்கிறோம். ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா சீட்ஸ் எடுக்கும்போது நிறைய தண்ணி வந்து நிறைய குடிக்கணும். நீங்கள் நார்மலாக தண்ணி குடிக்கிறீங்கல்ல, அதை விட சீட்ஸ் எடுக்கிறவங்க நிறைய தண்ணி குடிக்கணும். ஸோ அப்போம்போது உங்களுக்கு இந்த டிஸ்கம்ஃபர்ட்டு, வயிறு வலி, உங்களுக்கு சூடு இது எதுவுமே ஆகாது. எவ்வளோ அளவு எப்படி எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த எள்ளு வந்து பார்த்திங்கன்னா ஹாஃப் ஸ்பூன் வந்து எடுக்கணும். அதாவது ஒரு மீடியம் ஸ்பூன் அப்படின்னா ஒரு ஸ்பூன் எடுங்க. ஸ்மால்னால் ஒரு ஹோல் ஸ்பூன் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. பெரிய ஸ்பூனாக இருக்குது, டேபிள் ஸ்பூன் அப்படின்னா ஹாஃப் வந்து எடுங்க. நார்மலாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஸ்பூனில் வந்து சின்னதாக நம்ம யூஸ் பண்ணுவோம்ல, அதில் வந்து ஒன்று எடுங்க. சிலர் வந்து பெருசாக வச்சுருப்பீங்கள்ல, அவங்க மட்டும் ஹாஃப் வந்து எடுங்க. ஸோ இந்த எள்ளு வந்து எப்படி எடுக்கணும், சாப்பிட்ற விதம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பயுமே காலையிலேருந்து மத்தியானத்துக்குள்ளே சாப்பிடுங்க. ஈவினிங் நைட்டு சாப்பிட்டிங்கன்னா செரிமானம் ஆகாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ காலையில் வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாதிரி அந்த ஹாஃப் ஸ்பூன் இல்லை ஒரு ஸ்பூன் எள்ளை வந்து வாயில் போட்டு நல்லா மென்று சாப்பிட்டுட்டு தண்ணி குடிக்கலாம். அப்படி இல்லைனா ஊற வச்சு மென்று சாப்பிடலாம். அப்படி இல்லைனா எள்ளை வந்து பவுடர் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் தண்ணி வாயில் போட்டுட்டு நீங்கள் தண்ணி குடிச்சிடலாம். ஸோ பெருசாக கசப்பு எதுவுமே எள்ளில் இருக்காது. நல்லா ஃப்ரெஷ் எல்லாம் வாங்கி மாதம் மாதம் இல்லைனா வாரம் 2 தடவை அந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதம் 2 மாதம் நல்லா ஸ்டோராக இருக்கும், சிலருக்கு வந்து ஸ்மெல் வந்துடும். ஸோ முடிஞ்ச அளவு ஃப்ரெஷ்ஷான எள்ளுக்கு வந்து மாதம் மாதம் வந்து யூஸ் பண்ணுங்கள். நான் சொன்ன மாதிரி பவுடர் பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக டைஜஷன் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். எள்ளு பொடி மாதிரி நீங்கள் வந்து இந்த உளுந்து இதெல்லாம் போட்டு அரைச்சி யூஸ் பண்ணுறதை விட இந்த மாதிரி தனியாக வெறும் எள்ளை மட்டும் பொடி பண்ணி வச்சு அதை நீங்கள் சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு இன்னும் ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஸோ எள்ளு வந்து இப்படி தான் எடுக்கணும். இப்போ நீங்கள் சீட் சைக்கிளிங்லாம் எடுக்கலை, எந்த சீடும் எடுக்கலைன்னா எள்ளு வந்து டெய்லி எடுங்க. பீரியடான இத்தனாவது நாள் இத்தனாவது நாள்லேருந்து இவ்வளோ நாள் அப்படிலாம் கிடையாதுங்க. உங்களுக்கு டபுள் லைன் வர்ற வரைக்கும் டெய்லி எடுங்க. டெய்லி பீரியட்ஸ் அப்பையும் எடுங்க, பீரியட்ஸ் முடிஞ்சு எடுங்க, அதுக்கப்புறமும் எடுங்க. கண்டினியூவாக நீங்கள் எடுங்க, நாள் தள்ளி போகிற வரைக்கும் எடுங்க. டபுள் லைன் வர்ற வரைக்கும் நீங்கள் எடுங்களாம், எந்த ஒரு பிரச்சனையும் வராது. இந்த மாதிரி ஃபாலோ பண்ணி pregnant ஆனவங்க நிறைய பேர் இருக்காங்க. நான் அதனால தான் ஷுவராக சொல்கிறேன். ஸோ தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க, எள்ளு ரொம்ப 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 நல்லது, பயம் இல்லாமல் எடுங்க. இதுக்காக தான் இந்த வீடியோ. அண்ட் இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.